அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனிங்லாம் எடுத்தோம்னு வச்சுங்களேன், நீங்கள் ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படக்கூடாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசனிங் பசில் போட்டால் எனக்கு ஒரே பாசிபிலிட்டியில் வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறது பேராசை, ஒரு பாசிபிலிட்டியாச்சும் வந்துடாதா அப்படின்னு நினைக்கிறது ஆசை. சரியா? ஸோ ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. ரீசனிங்ல மெயின்ஸ் பசிலாம் பார்த்தீங்கன்னா பசில படிக்கிறோமா நியூஸ் பேப்பர் படிக்கிறோமானே தெரியாது, அவ்வளோ லென்த்தியாக இருக்கும். சரி அப்பாடா ரீசனிங் மேக்ஸ்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் குறுக்கால அந்த கௌசிக் வந்தாங்கிற மாதிரி குறுக்கால நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வருவாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன்னா இஎஸ்சிஸ்ல எங்களுக்கு ஹிஸ்ட்ரி எல்லாம் கேட்டிருப்பாங்க. இஎஸ்சியில் எனக்கு கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா அக்பரை பற்றி வந்துச்சு. சரி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா அக்பரின் ஆறாவது மனைவியின் பேர் என்னன்னு கேட்டுச்சு. எனக்கு ரெண்டு ஷாக்கு. அக்பருக்கு கல்யாணம் ஆனது எனக்கு அந்த எக்ஸாம்ல தான் தெரியும். இன்னொன்னு மொத பொண்டாட்டி பேரே தெரியாது, இல்ல ஆறாவது பொண்டாட்டி பேர் என்ன? உங்க மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னா அடுத்தவன் பொண்டாட்டி பேரை தெரிஞ்சு நம்ம என்னடா பண்ண போறோம் அப்படிதான் உங்க மைண்ட் வாய்ஸ் இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் படிச்சுதான் ஆகணும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா நம்ம எத்தனை பொண்ணுங்களை வேணாலும் பார்க்கலாம், ஆனா அவங்க எல்லாம் நம்மள திரும்பி பார்க்க மாட்டாங்க, நமக்கே தெரியும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நீங்க எத்தனை கேள்வி வேணாலும் படிக்கலாம், ஆனா அது எல்லாத்தையும் திருப்பி எக்ஸாம்ல கேட்கணும்னு நீங்க ஆசைப்படக்கூடாது. சரியா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்லாம் கொஞ்சம் மன தைரியத்தோட போங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சரி இது எல்லாம் எல்லாருமே சொல்றதான். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நான் சொல்றது இங்க வந்து பேசுறது எல்லாமே உங்களுக்கே தெரியும், எப்படிலாம் பண்ணா பாஸ் பண்ணலான்ட்டு. ஆனால் நீங்க பண்ண மாட்டீங்க. ஏன்னா பண்ண மாட்டோம், நானும் தான் பண்ணல. ஏன்னா சோம்பேறித்தனம், இன்னொன்று டிஸ்ட்ராக்ஷன். இப்போ பசங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மைண்ட் வைஸ் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும் படிக்கிறப்ப அப்படின்ட்டு. பொண்ணுங்களுக்கு போத் பாடி வைஸ் இருக்கு, மைண்ட் வைஸுமே இருக்கு. அதெல்லாம் மீறி படிக்கிறீங்கன்னா அதுவே ஹேட்ஸ் ஆஃப். இல்லை என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த படிக்க வரீங்க ஒரு ஒரு செட் ஆஃப் கேர்ள்ஸ் ஒரு செட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு பொண்ணாச்சி வீட்டில் இருந்தால் கட்டி வச்சிருவாங்க அப்படின்னு வந்து சும்மா இங்க ஜாலிக்காக படிக்க கண்டிப்பா வந்திருப்பீங்க. சரியா? இதே மாதிரி பசங்களுக்கு அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்க, வீட்டில் இருந்தா கட்டி வச்சிருவேன்னு சொல்லியிருந்தா ஒரு பையன் வீட்டை விட்டு வெளில போயிருக்க மாட்டான், இன்க்ளூடிங் மீ தான். ஒண்ணுக்கு ரெண்டா ஒண்ணுக்கு ரெண்டா கூட கட்டி வைங்கன்னு இப்ப வீரவசனம் பேசிட்டு பின்னாடி ஃபீல் பண்ணிருப்பான், அது வேற விஷயம். ஸோ இப்படி நீங்க வரீங்க பாத்தீங்களா ஜாலிக்காக, நீங்க உங்களுக்கே தெரியாம படிக்கிறவங்கள டிஸ்டர்ப் பண்றீங்க. உண்மை அதுதான். எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப படிச்சாதானே டைம் இருக்காது, நம்ம தான் படிக்கலையே, அதனால மேக்கப் போட்டு வந்துறீங்க. மேக்கப் போட்டா அவனை பார்க்க சொன்னா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது ஒரு மகான் சொல்லியிருக்காரு, ஆண்களின் கண்கள் அழகைத்தான் தேடும்னு. அந்த மகன் வேற யாரும் இல்ல, நான் தான். சரியா? சோ அப்படி நாங்க பார்க்கறோம் பாத்தீங்களா, பாக்குறதோட நிக்குதா ஒரு புரிதல் இல்லாம ஒரு காதல் வருது. சோ புரிதல் இருந்தோடனே புட்டுக்கிட்டு போயிருது. புட்டுக்கிட்டு மட்டுமா போகுது, நீங்களும் வேற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிப்பீங்க, கூட இருந்தோம் பாஸ் ஆயிட்டு போயிருவான். நம்ம நிலான்ட்டு தலையை சுத்திக்கிட்டு இங்க ராஜா சார் கலையை சுத்தி வர வேண்டியதான். அவர் ஏதாச்சும் பார்த்து பண்ணா உண்டு. சரியா? சோ இந்த மாதிரி தான் இருக்கும். சோ டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க பொண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தவங்களாம் நீங்க கொஞ்சம் ஜாலியா இருங்க, இருக்கணும்னு சொல்ல, ஏன்னா அடுத்தவங்களை பாதிக்காத மாதிரி இருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க புதுசா ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க எக்ஸாம் ஹாலில் தான் போய் புதுசு புதுசாக ட்ரை பண்ணுவாங்க. நான் என்ன ட்ரை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா என் மொழி பற்ற போய் ஆர்ஆர்பி எக்ஸாம்ல காமிச்சேன். நமக்கு தமிழ் செக்ஷன் ஆப்ஷன் இருக்கா, ஸோ தமிழை கிளிக் பண்ணிட்டு இங்கிலீஷ் செக்ஷன் முடிஞ்சிருச்சு, மேக்ஸ் வருது. மேக்ஸ் வந்தா செங்கோணம் முக்கோணம்லாம் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரே கோணம் கும்பகோணம் தான். அது மென்சுரேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ அங்கே போயிட்டு ஆன் the ஸ்பாட்ல புதுசு புதுசாக எதுவும் ட்ரை பண்ணிருக்காதீங்க, ஏன்னா அது உங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னது ஆ புதுசாக சொல்லிச்சா? சரி, அதுக்கப்புறம் கரெக்ஷன் பார்க்குறது. கரெக்ஷன் பார்க்குறப்ப கடலை போடாதீங்க. கரெக்ஷன் பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரியா? நீங்கள் எத்தனை ஃபோன் வேணாலும் வச்சுக்கலாம், ஆனால் அதுக்கு ரீசார்ஜ் பண்ணாட்டி அதுக்கு ஒருத்தர் இல்லை. அதே மாதிரி தான் நீங்கள் எத்தனை டெஸ்ட் வேணாலும் போடலாம், அது கரெக்ஷன் பார்க்காட்டி சுத்த வேஸ்ட்டு. ஸோ கரெக்ஷன் பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரியா? ஸோ அடுத்து இப்போ யோசிச்சு பாருங்களேன், திடீர்னு என் ஸ்டேஜுக்கு இதை தவிர மற்ற எல்லா சிலையும் உழுது உங்க மேலே, சரியா? ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், ஒரு பேச்சு. ஆனால் இது இல்லை, ஆ உழுது என்ன ஆகும்? அவ்வளோதான், லைஃப் முடிஞ்சு. ஸோ என்ஜாய் your present. நீங்கள் ஃபியூச்சர் நினச்சி கவலைப்படலாம், கவலைப்பட வேண்டாம்லாம் நான் சொல்ல. கவலை மட்டுமே பட்டீங்கன்னா உங்களால் படிக்க முடியாது, படிப்பு மண்டையிலையும் ஏறாது, கரண்ட் அஃபேர்ஸ் சுத்தமாக ஏறாது. ஸோ அப்படிலாம் இருக்காதீங்க. ஆஹ் நான் இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறல, அட்வைஸ் பண்ணுறதுக்குலாம் நம்மளாம் பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. நீ வேணா பசங்களாம் இது கிளாஸ்லேயே நான் சொல்றீங்க, பசங்களாம் என்னை ஃப்ரெண்டாக எடுத்துக்கங்க, பொண்ணுங்களாம் என்னை பாய் ஃப்ரெண்டாக கூட எடுத்துக்கங்க. பாய் ஃப்ரெண்ட் அட்வைஸ் பண்ண மட்டும் நினச்சிக்கங்க, சரியா? பிரச்சனை இல்லை. ஸோ படிங்க, உங்களால முடியாதுன்னு ஒண்ணுமே கிடையாது. எவன் வேணா பாஸ் ஆகிறான். உங்க முன்னாடி ஒருத்தன் ப்ளூ சட்டை போட்டு பேசிட்டு இருக்கான், அவனே பாஸ் ஆகிறான், நீங்க பாஸ் ஆக முடியாதா? அதனால படிங்க. So thanks for giving this opportunity. அப்புறம் ஒரே ஒன்று, யூடியூப்ல இந்த வீடியோலாம் போடுவாங்க, எல்லா வீடியோவும் பாருங்க.